என்ன விஜய் இதெல்லாம், நீங்களே இப்படி செய்யலாமா? இணையத்தில் கசிந்த தகவல்கள், டென்ஷனான ஃபேன்ஸ். வெங்கட் பிரபு இயக்கத்தில் vijay நடித்து வரும் தி கோட் படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இந்த படத்தில் vijay உடன் மீனாட்சி சௌத்ரி, பிரசாந்த், பிரபுதேவா, லைலா, ஸ்னேகா, ஜெயராம், பார்வதி நாயர், அஜ்மல் அமீர், பிரேம்ஜி, வைபவ், ஆகாஷ் அரவிந்த் உட்பட நடித்து வருகின்றனர். இப்படத்தின் படப்பிடிப்பு சென்னையை அடுத்த கோவளத்தில் நடந்து வரும் நிலையில் vijay குறித்து வெளியாகியுள்ள தகவல்கள் ரசிகர்களை டென்ஷனாக்கியுள்ளது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் vijay நடித்த லியோ திரைப்படம் அண்மையில் வெளியாகி சக்கை போடு போட்டது. இந்த படத்தில் vijay லியோ மற்றும் பார்த்திபன் என்கின்ற இரண்டு விதமான கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இப்படத்தின் பிளாஷ்பேக் காட்சிகள் குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தாலும் படம் வசூலை அள்ளியது. லியோ படத்தை தொடர்ந்து thalapathy vijay Venkat Prabhu இயக்கத்தில் தனது அறுபத்தி எட்டாவது படத்தில் நடித்து வருகிறார். இப்படத்திற்கு கோட் என்ற தலைப்பு வைக்கப்பட்டுள்ளது. கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி இந்த பட ஷூட்டிங் பாடல் காட்சியுடன் பிரசாத் ஸ்டுடியோவில் துவங்கியது. சென்னை, ஹைதராபாத், தாய்லாந்து, துருக்கி உள்ளிட்ட பகுதிகளில் படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. கோட் படத்தின் படப்பிடிப்பு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் தாய்லாந்தில் முதல் ஷெட்யூலில் தொடங்கியது. இரண்டாவது ஷெட்யூல் தற்போது சென்னையில் நடந்து வருகிறது. சென்னையில் நடந்து வரும் படப்பிடிப்புக்கு பிறகு படக்குழுவினர் படப்பிடிப்புக்காக இலங்கைக்கு செல்ல உள்ளனர். அதன் பின் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் ராஜஸ்தானில் படப்பிடிப்பை நடத்த உள்ளனர். கோட் படத்தில் மொத்த படப்பிடிப்பையும் மார்ச்சில் முடித்துவிட்டு ஏப்ரல் மாதம் மீதம் இருக்கும் படப்பிடிப்பை முடித்துவிட்டு படத்தை கோடை விடுமுறையில் வெளியிட படக்குழு திட்டமிட்டுள்ளது. கோட் படத்தின் படப்பிடிப்பு கோவளத்தில் உள்ள நட்சத்திர பங்களாவில் நடந்து வருகிறது. கடல் காற்று, உல்லாச கேளிக்கை விடுதி என எப்போதும் பரபரப்பாக இருக்கும் இந்த இடத்தில் படப்பிடிப்பு நடந்து ஏதோ பார்ட்டி நடப்பது போல இருப்பதால் thalapathy vijay வீட்டுக்கு கூட போகாமல் இரவு பகலாக அங்கேயே இருப்பதாக கூறப்படுகிறது. கோவளத்தில் இருந்து நீலாங்கரையில் இருக்கும் நடிகர் vijayயின் வீட்டிற்கு இருபது நிமிடத்தில் காரில் பயணித்தால் சென்று விடலாம். ஆனால் vijayயோ வீட்டுக்கு செல்ல மனம் இல்லாமல் கோவளம் படப்பிடிப்பு தளத்திலேயே இருப்பதாக cinema வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. இதை கேள்விப்பட்ட ரசிகர்கள் எதிர்காலத்தில் அரசியல் தலைவராக வேண்டிய vijay இப்படி கேளிக்கைக்கு ஆசைப்படலாமா என்றும், என்ன vijay இதெல்லாம் என்றும் அவரது ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் கருத்துக்களை பதிவு செய்து வருகின்றனர்.
vijay இப்படி இருப்பதற்கு விஜயகாந்தின் இறுதி சடங்கில் தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலே காரணம் என்று ரசிகர்கள் மட்டுமில்லாது cinema வட்டாரங்களிலும் சில தகவல்கள் கசிந்துள்ளன. ஆனால் ஒரு சிலர் இல்லை, இது அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவர் அரசியலுக்காக தன்னை ஆயத்தப்படுத்திக் கொள்கிறார் என்றும் அரசியல் பணிக்காக தான் என்ன செய்ய வேண்டும் என்பதை தன்னை தானே தயார் செய்து கொள்கிறார் என்றும் ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகின்றனர். ஒரு சிலர் vijayயின் குடும்பத்தில் ஏதோ மனக்கசப்பால் அவர் தனியாக ஒரு சில நாட்கள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார் என்றும் சொல்கின்றனர். பலரும் பல விதமான கருத்துக்களை சொல்லி வரும் நிலையில் எது உண்மை என்பது யாருக்கும் தெரியவில்லை. அவர் ஏன் தனியாக இருக்கிறார் என்பதும் மறைமுகமாகவே உள்ளது. vijayயின் இந்த தனிமைக்கு என்ன காரணம் என்றும் ஏன் இவர் இப்படி தனியாக இருக்கிறார் என்ற கேள்வியும் குழப்பமும் vijay ரசிகர்கள் மட்டுமின்றி அனைத்து தரப்பினர் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.